இந்திய Cricket அணி தற்போது சொந்த மண்ணில் தென் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் விளையாடி வருகிறது. இதில் நடைபெற்றுள்ள 2 போட்டிகளின் முடிவில் தொடர் 1-1 என்ற கணக்கில் சமனில் உள்ளது. இந்த 2 போட்டிகளிலும் இந்திய அணியின் முன்னணி நட்சத்திர வீரரான Virat kohli சதமடித்து அசத்தியுள்ளார். மறுபுறம் மற்றொரு முன்னணி வீரரான Rohit Sharma முதல் போட்டியில் அரை சதம் அடித்தார். கடந்த ஆஸ்திரேலிய தொடரில் அபாரமாக ஆடி தொடர் நாயகன் விருது வென்று அசத்தினார். முன்னதாக விராட் மற்றும் ரோஹித் இருவரும் டெஸ்ட் மற்றும் 20 ஓவர் போட்டியில் இருந்து ஓய்வு பெற்றுவிட்ட நிலையில் 2027 ஆம் ஆண்டு ஒரு நாள் உலக கோப்பை போட்டி வரை தொடர்ந்து விளையாட முடிவு செய்திருக்கின்றனர். ஆனால் ஒரு நாள் போட்டியில் மட்டுமே விளையாடும் அவர்களால் உடல் தகுதியை தக்க வைத்து அதுவரை சிறப்பாக செயல்பட முடியுமா என்ற கேள்விக்குறி பலமாக நிலவுகிறது. அந்த சூழலில் தற்போது விராட் கோலியும் Rohit Sharma வும் ஒரு நாள் Cricket இல் ரன் குவிக்க தொடங்கிவிட்டனர். இதனால் 2027 ஆண்டு உலகக்கோப்பை Cricket இல் அவர்களுக்கு இடமுண்டா என்ற விவாதம் இனி குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் விராட் கோலியும் Rohit Sharma வும் 2027 உலகக்கோப்பையில் ஆட வேண்டும் என்று நியூசிலாந்து முன்னாள் வீரர் டீம் சவுதி ஆதரவு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர், Virat kohli ஒரு நாள் போட்டியில் சிறந்த பேட்ஸ்மேன் ஆவார். அவர் தொடர்ந்து சிறப்பாக செயல்படுகிறார். Rohit Sharma ஆஸ்திரேலியாவில் சமீபத்தில் சதம் அடித்தார். இருவரும் அணிக்கு பங்களிக்கும் வரை ஆட வேண்டும். வயது என்பது ஒரு நம்பர் மட்டுமே என்று நான் நம்புகிறேன் என்று டீம் சவுதி கூறியுள்ளார்.